சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்தாலும் தாம் போட்டியிட மாட்டேன் என்று நடிகரும் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினருமான சரத்குமார் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி தூய சவேரியார் கல்லூரியில் நடைபெற்ற கலை திருவிழாவில் கொம்பு சீவி திரைப்பட குழுவினர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய விஜயகாந்தின் மகனும் நடிகருமான சண்முக பாண்டியன், கல்லூரி வாழ்க்கையை நன்றாக அனுபவிக்க வேண்டும் என்றும் ஒரு டிகிரியாவது கட்டாயம் முடிக்க வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சரத்குமார், தேர்தலில் இளம் தலைமுறையினருக்கு வழிவிடுவதாக தெரிவித்தார்.
போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம் சார்?
போட்டியிட மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் வந்து தலைவர், மாநில தலைவர் முடிவெடுப்பான்னு சொல்லியிருக்கேன். வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக நான் போட்டியிடுவதை விட பிறரை வெற்றி பெற செய்வது நன்று சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் நான் சொல்றேன். கிடைக்கிற வாய்ப்பு, நான் ஏற்கனவே வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். என்னுடன் பயணித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து அவர்களை வெற்றி பெற செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று அந்த கருத்தை சொல்கிறேன்.